முக்கிய செய்தி, ஆளுநரின் தேநீர் விருந்தை தமிழக வெற்றிக் கழகம் புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. ஆளுநரின் தேநீர் விருந்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay தெரிவித்துள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநரின் மாளிகையில் தேநீர் விருந்து அளிக்கப்படுவது வழக்கம். அந்த தேநீர் விருந்தில் தமிழக அரசும் அதே நேரத்தில் திமுக கூட்டணி கட்சிகளும் பங்கேற்காது புறக்கணிப்பதாக அறிவித்திருந்த நிலையில் ஆளுநர் மாளிகையிலிருந்து தேநீர் விருந்தில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த தேநீர் விருந்தினை புறக்கணிப்பதாக தவெக அறிவித்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தவெகவிலிருந்து தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள், யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று மறுப்பு தெரிவித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
ஒவ்வொரு குடியரசு தினத்திற்கு பிறகாகவுமே ஆளுநர் தரப்புல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள், அரசியல் கட்சிகளுக்கு தேநீர் விருந்துல கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்கப்படும். அந்த அளவுல கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி நடிகராக இருந்த vijay தமிழக வெற்றி கழகம் என்னும் புதிய அரசியல் கட்சியை துவங்கியிருந்தார். இந்த அரசியல் கட்சிக்கு முதல் முறையாக ஆளுநரின் தேநீர் விருந்துல கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அழைப்பு அந்த கட்சியுடைய தலைமை அலுவலகமான பனையூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இது குறித்த முக்கிய முடிவெடுப்பதற்காக நேற்றைய தினம் அக்கட்சியுடைய தலைவர் ஜூம் கால் வழியாக நிர்வாகிகளுடன் ஆலோசித்தார். இந்த நிலையில ஆளுநரின் செயல்பாடுகளை எதிர்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, காங்கிரஸ் என அந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் யார் ஒருவரும் இந்த தேநீர் விருந்துல கலந்து கொள்ள மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவருடைய தேநீர் விருந்துல தமிழக வெற்றி கழகத்தின் அழைப்பை மறுதளித்து இந்த புறக்கணிப்பை தமிழக வெற்றி கழகம் அந்த விருந்துல க கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருப்பதாக தமிழக வெற்றி கழகம் வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் யார் ஒருவரும் இந்த தேநீர் விருந்துல கலந்து கொள்ள மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.